கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். சோம்பேறியினுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். நீதிமொழிகள் பதிமூன்று நான்கு. ஆர்தரும் வால்டரும் நண்பர்கள். ஒரு நாள் இரண்டு பேரும் காரை எடுத்துக்கொண்டு அந்த நகரத்தை விட்டு வெகு தூரம் பயணம் செய்து வந்தனர். அங்கு ஒரு ஆரஞ்சு தோட்டம் இருந்தது. அதை தாண்டி மனித நடமாற்றமில்லாத ஒரு நிலப்பரப்பு காணப்பட்டதாம். சில குதிரைகள் மட்டும் ஆங்காங்கே மேய்ந்து கொண்டிருந்தது. வால்டர் காரை நிறுத்தினார். அந்த நிலத்தை வாங்கி அதில் கட்டிடம் கட்டி அதை முன்னேற்றத்திற்கு கொண்டு வர விரும்பினார். அதை சுற்றியுள்ள சில ஏக்கர் நிலங்களை வாங்கி போடும்படி ஆர்தருக்கு அறிவுரை கூறினார். என்னுடைய பல்வேறு திட்டத்தை நான் இங்கு செயல்படுத்துகிறேன். என் பணமெல்லாம் அதற்கே சரியாய் போய்விடும். நீ இதை சுற்றியுள்ள நிலங்களையெல்லாம் வாங்கி போடு. இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து இதன் மதிப்பு பல மடங்கு உயர்ந்துவிடும் என்று வால்டர் கூறினார். ஆர்தர் நகரத்திலிருந்து இருபத்தி ஐந்து மைல் கடந்து இந்த திட்டத்தை பார்க்க யாரால் வர முடியும் என்று சொன்னாராம். தனக்கு பணச்சிக்கல் இருப்பதாக கூறி இந்த நிலத்தை வாங்குவதை குறித்து பிறகு யோசிக்கலாம் என்று கூறிவிட்டாராம். பிந்தினால் கிடைக்காது, இப்பொழுது எப்படியாவது வாங்கிவிடு என்று வால்டர் சொன்னாராம். ஆனாலும் ஆர்தருக்கு அதில் விருப்பமே இல்லை. ஆனால் அதே நிலத்தை பின்பு வேறு ஒருவர் வாங்கினாராம். அவர்தான் வால்ட் டிஸ்னி. அதுதான் பின்னாளில் டிஸ்னிலேண்ட் ஆனதாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, வாய்ப்பு ஒரு முறைதான் வாசல்படியை தட்டும் என்று சொல்வார்கள். அதே போல கிடைத்த வாய்ப்பை அந்த மனிதர் பெற்றதினால் உலக பிரசித்தி பெற்ற டிஸ்னிலேண்டு உருவானது என்று பார்க்கிறோம். நமது பணத்தையோ நமது திட்டத்தையோ நமது எண்ணத்தையோ நமது தாளந்தையோ முதலீடு பண்ணும்போது அதை நம்பிக்கையோடு நாம் செயல்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். ஒன்றுமே செய்யாமல் இருப்பது எளிது. வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் நம்மை பயன்படுத்தாது. ஆகவே சிறு தாளந்து இருந்தாலும் ஆண்டவர் கொடுத்த அந்த வாய்ப்பை நாம் நமது ஆலயங்களில் ஒரு சிறு பாடல்களை பாடலாம் முன்பாக சென்று, அல்லது ஒரு சிறிய வேதத்தை வாசிக்கலாம். இப்படி நாம் ஒரு ஸ்டெப் முன்னெடுத்து வரும்போது ஆண்டவர் நம்மை பல மடங்கு பயன்படுத்துவதற்கு அது நிச்சயமாக ஏதுவாக காணப்படும். பொதுவாக சொல்வார்கள், வாய்ப்பு என்ற அரண்மனையின் கதவில் எழுதப்பட்ட இரு வாசகங்கள் தள்ளு அல்லது இழு என்பதாகும். நாம் எதை பயன்படுத்துகிறோம் என்று சற்று யோசிப்போம். வேதத்தில் எஸ்தர் ராஜாத்தி தனக்கு கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினாள் என்று பார்க்கிறோம். உபவாசம் இருந்து தனது ஜனங்கள் மீட்பிற்காக திறப்பிலே நின்று ராஜா சமூகத்திற்கு தைரியமாக சென்று அவள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கிறதை பார்க்கிறோம். இதனால் அவளது குல மக்கள் அனைவரும் காக்கப்பட்டனர் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாய்ப்பை நாம் தள்ளிவிடுகிறவர்களாய் இருக்கிறோமா அல்லது அதை பயன்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோமா? சற்று சிந்திப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பை கொடுக்கிறீர் ஏசப்பா. அதை ஆண்டவரே நாங்கள் போக்கடிக்காமல், ஆண்டவரே அதை வேண்டாம் என்று உதறி தள்ளாமல், அதை ஆண்டவரே நாங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, வஸ்தி தனக்கு கொடுத்த வாய்ப்பை நிராகரித்தாள் என்று பார்க்கிறோம். ஆனால் எஸ்தரோ அதை பயன்படுத்தி கொண்டு தனது ஜனங்களை எல்லாம் மீட்டு கொண்டாள் என்று பார்க்கிறோம். அப்படியாய் எங்களுக்கு கையில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வாய்ப்பையும் நாங்கள் பயன்படுத்தி உமக்கென்று ஆண்டவரே அநேக ஆத்துமாக்களை கொள்ளையாடின பொருளாய் நாங்கள் கண்டு கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.